ஒரு ஆண் மகன் ஒரு மகள் விஷயத்துல வரக்கூடிய ரோசம் மனைவி விஷயத்துல வராது. அது ஒரு மகள் விஷயத்துல வரக்கூடிய ரோசம் மனைவி விஷயத்துல வராது. அதை ஒரு செய்தியின் மூலம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, தந்தையே, மக்கள் என்ன பேசுறாங்க தெரியுமான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிற என்ன பேசுறாங்க அப்படின்னு, அல்லது நேரடியா சொல்றாங்க, அன்னக லா தக்லபு லிபனாதிக், உங்களோட மகள்மார் விஷயத்துல நீங்க கோபமே இல்லாம இருக்கிறீங்க, அதாவது ரோசமே இல்லாம இருக்கிறீங்க. அந்த கருத்துல சொல்லப்படுற சொல்லுது, எந்த விதமான ரோசம் உங்களோட மகள் விஷயத்துல வருது இல்லைன்னு மக்கள் பேசுறாங்கன்னா. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க என்ன என்ன? ஹாதா அலி நாகிஹுன் இப்னத அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகளை அலி ரலியல்லாஹு அன்ஹு முடிக்க போறாங்க, நீங்க என்ன செய்றீங்க, சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்படின்னு என்ன, ஃபாத்திமா தான் மகள். பொதுவாக ஒரு மகள் இருக்கிற நேரத்துல மருமகன் இரண்டாம் திருமணம் முடிக்க போறேன்னா மனைவிட்ட இரண்டாம் திருமணம் பேசுற எல்லா தந்தைக்கும் என்ன கோபம் வரும்? மனைவிட்ட போய் இரண்டாம் திருமணம் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா மகளுக்கு இருக்க மகள் இருக்கக்கூடிய அந்த கணவர் இரண்டாம் திருமணம் முடிக்க போகக்குள்ள கொஞ்சம் ரோசம் வரும். விளக்கம் சொல்லுவாங்க, வசதி இருக்கணுமா இல்லையா, ரெண்டாவது திருமணம் இஸ்லாம் கொடுத்தா இருக்குது, வசதி இருக்கணுமா இல்லையா, முதலாவது தீன் இருக்கணும், தொழுகை இருக்கணும், சுன்ன தொழுகை இருக்கணும். அப்படி அந்த இடத்துல எல்லா சட்டமும் மனைவி இவருக்கு என்ன சட்டமெல்லாம் சொன்னா அத்தனை மகள் விஷயத்துல என்ன செய்வாரு, அதை சொல்லுவாரு. இதை நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறி மக்களுக்கு மத்தியில் ஒரு உரை நிகழ்த்தினார்கள். இன்னி லஸ்து ஹல்லிலு ஹராமன் வலா உஹர்ரிமு ஹலாலன், நான் வந்து ஹலால ஹராமாக்கவும் வரல, ஹராமை ஹலாலாக்கவும் இல்லை. ஆனால் அலி எனக்கு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாரு. அதை எப்படி சொல்றாருன்னா, ரபி இப்னு ஆஸ் எனக்கு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தார் ஜைனபை முடிச்ச நேரத்தில். அந்த ஒப்பந்தத்தை அவர் என்ன செஞ்சார், முறையாக நிறைவேற்றினார். ஆனா அலி என்ன செய்யல, அதை நிறைவேற்றவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய எதிரியுடைய மகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளும் ஒரே வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்று சேர மாட்டார்கள். ரெண்டு பேரும் முஸ்லீம் தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னி அகாஃபு அன் துஃப்தன ஃபீ தீனிஹா, அவருடைய மார்க்கத்துல சோதனை ஏற்படுவதை நான் பயப்படுகிறேன், மார்க்கத்தில் குழப்பம் ஏற்படுவதை பயப்படுகிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் ஒரு மெசேஜ் சொல்றாங்க, ஒரு தந்தை என்ன செய்யலாம், ஒரு மகளை திருமணம் முடிக்கிற நேரத்துல அந்த மகளுடைய மனநிலையை கருதி, அவங்களுடைய உடல்நிலையை கருதி, அவங்களுடைய சூழ்நிலையை கருதி, அந்த சமுதாயத்துடைய நிலையை கருதி, ஏன்னா மகள் இருக்கிற நேரத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, இன்னொரு திருமணம் முடிக்க கூடாது ஒப்பந்தம் பண்ணலாம்ன்றதுக்கு இந்த செய்தி என்ன செய்கிறது, ஆதாரமாக இருக்குது. யாரு தந்தை ஒரு ஒப்பந்தம் பண்ணலாம். அப்படி ஒப்பந்தம் பண்ணினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியில சொல்றாங்க, நீங்கள் நிறைவேற்ற தகுந்த ஒப்பந்தங்களிலேயே உயர்ந்த ஒப்பந்தம் எது தெரியுமா? எதன் மூலம் நீங்கள் உங்கள் மனைவியிடத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டீர்களோ அந்த ஒப்பந்தங்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி? எதன் மூலம் உங்களுக்கு மனைவி ஹலாலாகினாங்களோ அந்த நேரத்தில் நீங்க கொடுத்த ஒப்பந்தங்கள் இருக்குது, அதுதான் நீங்கள் நிறைவேற்றுவதிலேயே மிக தகுதியான ஒப்பந்தம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி ஒப்பந்தம் எடுத்துட்டால், இதுக்கு புறவு எடுக்கல, அது புற உள்ளவர்களுக்கு சரியா, எடுத்து விட்டால் நிறைவேற்றுவது கடமை அப்படின்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒப்பந்தம் எடுத்தார்கள் இந்த செய்தியில என்ன செய்து புரிகிறது. இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், ரோசம் என்ற பகுதி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல என்ன செய்யும், இது வரும். எங்களுடைய அதாவது கணவன்மார் செய்யக்கூடிய பெரிய தவறுகள் உண்டு என்ன தெரியுமா? இது சொல்லி ஆகணும், நடக்க போறதும் இல்லை. ஆனா தேவையில்லாம இந்த ரோசத்தை என்ன செய்யறது, கிளறி கொண்டிருக்கக்கூடிய பகுதி. நான் எப்படி ரெண்டாம் திருமணம் முடிப்பேன் அப்படின்றது தேவையா இது? நம்ம சரியா அதாவது இப்படி இந்த மாதிரி நம்ம சொல்றோமா? சொன்னா என்ன நடக்கும்? மனைவிட்ட இயல்புல ஒரு ரோசம் என்ன செய்யும், வெளிப்படும். அது வரக்கூடாதான். அது குர்ஆன் ஹதீஸுக்கு எதிராக. யார் சொல்லி கொடுத்தது? குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரெல்லாம் கிடையாது. அது இந்த ரோச உணர்வு பெண்களிடத்தில் இருந்தே ஆகும் என்பதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய ஒரு ஆதாரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. வந்த நேரத்துல நீங்க வந்து என் சிஸ்டரை திருமணம் முடிச்சுக்கங்கன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறேன், சிஸ்டரை திருமணம் முடிக்க கூடாது என்ற அந்த சட்டம் வந்து அவங்களுக்கு தெரியாம அவங்க சொல்றாங்க. சரியா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ துஹிப்பீன தாலிக், உங்களுக்கு நாங்கள் மறுமணம் செய்வது உங்களுக்கு விருப்பமானு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அதான் உங்களுக்கு விருப்பம் இல்லையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதுக்கு உம்மு ஹபீபா என்ன பதில் சொன்னாங்கடா, லஸ்து லக பிமுக்லியா, நான் ஏற்கனவே தனிச்சவள் இல்லையேன்னு கேட்டான். நான் ஏற்கனவே ஒரு மனைவியா உங்களுக்கு இருந்திருந்தா நீங்க இப்படி சொல்றது நியாயம். ஏற்கனவே நீங்க பல திருமணம் முடிச்சுக்கிறீங்க, அதனால தான் நீங்க இன்னொருவரை முடிக்க போறதா எனக்கு ஒரு செய்தி வந்தது. செய்தி அப்ப அது பொய், ரசூலுல்லாஹ் அப்படி முடிக்கவே இல்லை, யாரோ ஒருத்தர் செய்தியை பரத்தி விட்டாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி முடிக்கிற சிந்தனையே இருக்கல, எனக்கு செய்தி வந்தது, அதனால தான் நான் உங்களிடத்துல சொல்றேன், ஏன்னா தங்கச்சியை முடிச்சுக்கோங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கூடாதுன்றதையும், யாரை பத்தி செய்தி வந்ததோ அவங்களையும் எனக்கு முடிக்கிறதுக்கு என்னது தகுதி இல்லை என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கப்படுத்திட்டாங்க. காரணம் வந்து அவங்க அவ அபூ சலமாக்கும் எனக்கும் சுவைபா பால் ஊட்டிக்கிறாங்க, அவட மகளை தான் என்ன செய்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு ரசூலுல்லாஹ் வழங்கப்படுத்திட்டாங்க. இந்த இடத்துல என்ன முக்கியம்னா ரசூலுல்லாஹ் எப்படி கேட்கறாங்க, அவ துஹிப்பீன தாலிக், நீங்க இதை விரும்புறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க என்ன பதில் சொன்னாங்க, லஸ்து லக்க பிமுக்லியா, ஏற்கனவே நான் தனிச்சு இல்லைன்னா, ஏற்கனவே நான் தனிச்சு இல்லை என்று சொன்னாங்க. இப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, தேவையில்லாத ரோசங்களை கிளறக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில அது என்ன செய்யும், பாதிப்பு ஏற்படுத்தும். இது மார்க்க ரீதியாக கூட நல்லதல்ல. அப்ப நாம என்ன செய்வோம்னா, முடிக்க சும்மா பயிற்சி கொடுக்குறாங்களா, அதுக்கு விளக்கம் சொல்றாங்க என்ன தெரியுமா, இப்படி இப்படி சொல்லி சொல்லி வந்தா தான் ஒரு காலத்துல எக்ஸாம்பிள் மனைவியுடைய விருப்பத்தை யார் இதுல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த இடத்துக்கு அடைய மாட்டார்கள் என்பதற்கு இந்த செய்தியெல்லாம் பெரிய ஒரு ஆதாரம். இந்த செய்தியெல்லாம் பெரிய ஒரு ஆதாரம். நாம எப்பையும் இன்னும் இருக்கு, எனக்கு தாயா நீயாண்டு வந்தால் மனைவி பார்த்து தாயா மனைவியாண்டு வந்தா தாய் தான் முக்கியம். யார் உங்கள்கிட்ட கேட்டாங்க இதை? இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள். இதெல்லாம் பெண்களை பொறுத்த, மனைவி என்பதை பொறுத்த வரைக்கும் உரிமை தேட, அதாவது என் உங்கள் முகம் என் பக்கம் தான் என்ன செய்யணும் இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய உறவு தான் கணவன் மனைவி உறவு என்றது. அப்படி இருக்கிற நேரத்தில் நம்மை நல்ல முறையில் நிர்வாகம் செய்து கொண்டு போகணுமே தவிர, அதை புரிஞ்சு நம்ம நடத்தி கொண்டு போகணுமே தவிர, எங்கேயாவது ஒரு சஹாபி இந்த மாதிரி சொன்ன தாயை எங்களை விட விரும்பினவங்க நபித்தோழர்கள், எங்கேயாவது ஒரு இடத்துல நீயா இப்படி என்று வந்தா நான் இப்படித்தான் முடிவெடுப்பேன் எங்கேயாவது முடிவை சொல்லி கொண்டு பிரச்சனை ஏற்படுத்தின மாதிரி எங்கேயா கண்டிருக்கீங்களா? இல்லை. தாயுடைய நீங்க தாய் மீது காட்டக்கூடிய அன்பு வேறு, மனைவி மீது காட்டக்கூடிய அன்பு வேறு, ஒப்பிட்டு பார்க்கிற அன்பல்ல.
மகளா மகனாண்டு வந்தால் இது பிள்ளைகளையும் செய்வாங்க, உனக்கு தாய் விருப்பமா தந்தை விருப்பமா, இப்பயே ஆரம்பிச்சு விடுறது. விளங்கிட்டா? யார் முதலாவது உனக்கு விருப்பம்? அப்ப தந்தை என்னன்னே தாய்க்கு ஒரு கோபம், அல்லது தாய் என்னன்னே தந்தைக்கு ஒரு கோபம். இது நல்ல பரிமுறையே இல்லை. யாராவது வீட்டுல வந்து அப்படி கேட்டாலும் என் பிள்ளைக்கு ரெண்டு பேரும் விருப்பம் இப்படித்தான் சொல்லிக் கொடுக்கணும். என் பிள்ளைக்கு இரண்டு பேரும் விருப்பம் என்பதை என்ன செய்யணும், நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர நீயா நானாண்ட பழக்கத்தை என்றைக்கு என்ன செய்யக்கூடாது, உருவாக்கவே கூடாது. அது நல்ல நிர்வாகமும் அல்ல. உள்ளத்துல இருக்கணும், எது முக்கியம் எது முக்கியத்துவம் இல்லை, எங்க முக்கியம் எங்க முக்கியத்துவம் இல்லைன்னு இருக்கணுமே தவிர இந்த மாதிரி இதெல்லாம் இஸ்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். நம்ம தாயை முற்படுத்துகிறோம், ஆனா அங்க வீட்டுல போய் கேட்டா வழங்கும். வீட்டுல போய் கேட்டான்னா இந்த வார்த்தைக்கும் வசனத்துக்கும் தான் இங்க போராட்டமே தவிர வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எதுவுமே இல்லை. உண்மையிலே தாய்க்கு அப்படி நடக்கிறாங்கன்னு கேட்டா அப்படி அல்ல. இதுக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், நம்ம எப்பொழுதும் வார்த்தை அளவில் உரிமை அளவில் இந்த ரோஸ் இதெல்லாம் கைரா, எதோட சம்பந்தப்பட்ட பகுதி, ரோசத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதி. இன்னொரு மனைவி இடத்திலிருந்து உணவு வந்த நேரத்தில் அந்த பாத்திரத்தை உடைக்கிறாங்கன்னு சொன்னான், இன்னொரு மனைவி இடத்தில் அது பாத்திரத்தை உடைக்கிறாங்கன்னு சொன்னான், மகள் வந்து நீங்க வந்து கோவப்பட மாட்டீங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னால், இதெல்லாம் பெண்கள் நீங்க இதை எப்படி அளந்து கொள்ளணும் என்றால், எங்கெல்லாம் அவர்களுக்கு உரிமை உண்டு என்ற அடிப்படையில் அவங்க பேசுறாங்களோ, நீங்க அவங்க பக்கம் சாயணும் என்று எந்த இடங்கள் எல்லாம் பேசுறாங்களோ அந்த இடங்களெல்லாம் ரோசத்தின் விளைவாக ஏற்படக்கூடிய அம்சங்கள். இந்த இடங்கள்ல மௌனம்தான் சிறந்த நிர்வாகமே தவிர பதில் சொல்லி விளங்கப்படுத்திட்டு உலகத்துல ஒரு சிறந்த நிர்வாகமே கிடையாது என்பதை என்ன செய்ய வேண்டும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு இன்னொரு அழகான ஒரு செய்தியை பாருங்க. தன் பக்கம் நிக்கணும் என்று நினைப்பார்கள் ஒரு அழகான செய்தி. இது ஒரு ரோசத்தோடு சம்பந்தப்பட்ட செய்தி, வார்த்தை அதுல வரல, நான் அதுல கவனம் எடுத்து தான் சொல்றேன். ரோசம் என்ற வார்த்தை எங்க வருதோ அந்த செய்திகளை மட்டும்தான் சொல்லணும் என்றது. ஏண்டா நம்ம வளைச்செடுத்துடக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களோட செய்தியில ரோசம் என்ற வார்த்தை வரல, ஆனா ரோசத்துடைய விளைவு. இந்த விபச்சாரம் சம்பந்தமான குற்றச்சாட்டு வருது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டாங்க? நீதியா நடந்து கொண்டாங்களா, நீதி இல்லாம நடந்து கொண்டாங்களா? நீதியா நடந்து கொண்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொல்றாங்க, ஆயிஷாவே, நீங்க பாவம் செய்திருந்தால், நீங்கள் பாவம் செய்திருந்தால், நீங்க அதாவது நீங்கள் பாவம் செய்த ஃபஇன் குன்தி அல்மம்தி பிஷைஇன் மினத் தம்பி ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ ஃபஇன்னல் அப்த இதா தாப தாபல்லாஹு அலைஹி. நீங்க ஒரு பாவம் செய்திருந்தால் அதுக்கு பின்னால் நீங்க இறைவனத்துல மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மன்னிச்சிருவா. அதனால நீங்க மன்னிப்பு கேளுங்க. இல்ல ஃபஇன் குன்தி பரீஆ, நீங்கள் தூய்மையான பெண்ணாக இருந்தால் ஃபஸயுபர்ரிஉகில்லா, அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவான் அப்படின்றான். எவ்வளவு நீதியான வார்த்தை. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு கண்ணால கண்ணீர் விட்டாங்க இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே. இதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ளாத இடம். வீட்டுல பெரும்பாலும் சண்டை வருது, நான் சரியா தானே பேசுறேன், நீ ஏன் சும்மா அழுகிறான்னு கேட்போம். சரியா தானே ரசூலா பேசினாங்க? ரசூலா பிள்ளைய பேசினாங்களா? இல்ல. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு கண்ணீர் விட்டு அழுதாங்க. ரசூலா இந்த வார்த்தையை சொன்ன உடனேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள்.
இவ்வளவு நிர்வாகம் செய்யக்கூடிய ரசூலுல்லாஹ்வுக்கு அது தெரியாதா? நிச்சயமாக தெரிந்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனா சில கட்டங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு என்ன செய்திருக்கும், இருந்திருக்கு. ஏன்னா ரசூலுல்லாஹ் சமுதாயத்துக்கு என்ன செய்யணும், பதில் சொல்லணும். ஆயிஷா ஆயிஷா சொல்றாங்க, நபி அவர்கள் அந்த வார்த்தையை முடித்தவுடன் கலசத் மின்னி, தண்ணீர் கண்ணீர் தாரை தாரையாக எனக்கு வடிந்தது, அப்படி வடிஞ்சு ஓடிச்சுன்னாங்க. ரசூலுல்லாஹ் நேர்மையா தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஆனா இப்படி வேணும், அல்லாஹ் தஆலா உங்களை தூய்மைப்படுத்துவான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன செய்யல, ஆயிஷா கண்ணீர் வடித்தார்கள். அதுக்கு பின்னால எல்லாம் வசனம் எல்லாம் இறங்கி ஆயிஷா ரலியல்லாஹு தூய்மை என்று வசனம் இறங்கின பின்னால தாயும் தந்தையும் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழும்பி நன்றி சொல்லுங்க, அல்லாஹ் தஆலா எப்படி உங்களை தூய்மைப்படுத்திட்டான், அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எழும்பி நன்றி சொல்லுங்க அப்படின்னா. ஆயிஷா எல்லாம் கேட்டாங்க, அவருக்கு நான் ஏன் நன்றி சொல்லணும்னு கேட்டாங்க. அவருக்கு நான் ஏன் நன்றி சொல்லணும்? நான் அல்லாஹ்வுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், அவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றீங்க, நான் உன்னோட குற்றத்தை நம்பினேனா அப்படின்னு கேட்கணும், நம்ம கேட்கிற மாதிரி. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி கேட்கல. ஆயிஷா சொன்னா, நான் அல்லாஹ்வுக்கு தான் நன்றி சொல்லணுமே தவிர இவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. அது அல்லாஹ்வுடைய தூதர் என்ற ஸ்தானத்துல இல்ல, கணவன் என்ற ஸ்தானத்துல அப்படி சொன்னாங்க. எதன் அடிப்படையில? எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்கள், கணவன் எப்படி பேசணும்னு மனைவி நினைப்பா தெரியுமா? நிச்சயமா நீ இந்த தவறு செஞ்சிக்க மாட்டாய், நிச்சயமா நீ இந்த தவறு செஞ்சிருக்க மாட்டாய், யாரோ உன் மீது அவதூறு கட்டிக்கிறாங்க, அதுல சந்தேகமே இல்லை, அல்லாஹ் உன்னை தூய்மைப்படுத்துவான், நான் உன்ட பக்கம் தான், உன்னை யோசிக்காதேண்டா. அந்த இடத்துல தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுப்பி நன்றி செலுத்திருப்பாங்க. நீங்க நடுநிலையா நின்றீங்க பாருங்க, அது நடுநிலை குடும்ப விஷயத்துல சில இடங்கள் என்ன செஞ்சிரும், மனைவியுடைய உள்ளத்தை என்ன செஞ்சிரும், பாதிச்சிரும். இதுதான் கணவனுக்கும் தாய்க்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் வர பிரச்சனை. நிறைய பேர் விடுற பிள்ளை நீதி தாயிட்ட போறது, தாயிட்ட போய் விசாரிக்கிறது. அம்மா நான் உங்களுக்கு தெரியும் சின்னத்துல இருந்தே நேர்மையானவன், சரியா? தாய்க்கு தானே தெரியும் நேர்மையா இல்லையாண்டு. நான் சின்னத்துல இருந்தே நேர்மையானவன், எனக்கு இப்போ ஒய்ஃப் இப்படி ஒரு விஷயம் சொல்றா, உண்மையா இருந்தா நீங்க செஞ்சது பிழை தான், என்னடா தாய்கிட்ட நீ இப்படி பேச வாரியான்னு அவ திருப்பி கேட்பான். அப்புறம் போற தாய் மாறிட்டா, இப்ப இவர் வெளியே போயினா தாய் மாறிட்டா, முந்தியெல்லாம் நேர்மையா தான் இருந்தா, இப்ப நடுநிலாண்டா கூட கோவப்படுறான். இல்ல, தாய் மாறிட்டான்னு சொன்னா நீ மாறிட்ட, நீ உன் தாய் எப்படி நிக்கணும் தெரியுமா? அம்மா நிச்சயமா நீங்க தவறு செஞ்சிக்க மாட்டீங்க தான் தாய்கிட்ட நிக்கணும். எப்படி? நிச்சயமாக நீங்க என்னைய பெத்த நீங்க எனக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருப்பீங்களா? ஏன்டா குடும்பம் பிரியோன்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா? நிச்சயமா நீங்க தவறு செஞ்சிருக்க மாட்டீங்க. அதான் தாய் மீது உங்களுக்கு இருக்கிற அடிப்படையான நம்பிக்கை. என்னன்னு நான் பாக்குறேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. மகன் ஏண்ட பக்கம் நிற்கிறான். அப்புறம் மனைவிட்ட போகணும். நீ எனக்கு எப்பயாவது துரோகம் செய்வாயா? செய்ய மாட்டாங்க. மனைவி என்பது நிச்சயம் கணவனுக்கு எப்பயா மனைவி துரோகம் செய்வா? செய்ய மாட்டாங்க. இதுல ஏதோ புரிந்துணர்வு நடந்து நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்னும் யோசிக்காத, நான் தாயிட்ட பேசிக்கிறேன், இதுதான் பதில். அதை விட்டுட்டு அங்கே நீதிபதி, இங்கே நீதிபதி, நீதிபதியா நின்ற உடனே ரெண்டு பேர்ட்ட இவர் எதிரி. யாரு?
இவர் மகன் இருக்கிறார் தானே, மனைவிட்டையும் எதிரி, தாயிட்டையும் எதிரி. ஏன்? நீ நீ எங்க நீதிபதியா இருக்கணுமோ அங்கதான் நீதிபதியா இருக்கணும். எங்க நீ பாசக்காரராக இருக்கணுமோ அங்க பாசக்காரனாக மட்டும்தான் என்ன செய்யணும், இருக்கணும். உங்க ரெண்டு பேர்ட்டையும் அவர்கள் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? உங்களோட நீதி அல்ல. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நீ யார் பக்கம் என்றது. அதான் பிரச்சனை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, என்னமோ சின்ன பிரச்சனை நடந்துன்னு வைங்களேன், அந்த பிரச்சனைக்கு தீர்வை இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கறான்னு நினைக்கிறாங்க. நீ யார் தீர்வு சொல்ல, அவங்களுக்கே தெரியுமே. அதல்ல பிரச்சனை, நீ எந்த பக்கம் நிக்கிறா என்றது பிரச்சனை. நீங்க வந்து எப்பொழுதும் மனைவி பக்கம் இருக்கணும், தாய் பக்கம் இருக்கணும். நீங்க ரெண்டு பேருக்கும் தேவை. இதுதான் மிக முக்கியமான விஷயம். இதை புரிஞ்சுக்கொள்ளாம நீதி வழங்கி ஒரு முப்பது நீதி வழங்கிப்பாரு, அதுக்கு பிறகு ரெண்டு பேர்ட்டையும் இவர் எதிரி ஆயிப்பாரு. அதுக்கு பிறகு இவர் என்ன நினைக்கிறாருடா, இயல்பிலே நீதி குணமுள்ள எனக்கு ஏன் இப்படி ஆகிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. பிழை. அன்புள்ள சகோதரர்களே, உலக பெரிய கோடே கோட்டே என்ன செய்து ஒரு மாதத்துக்கு தள்ளி போடுகிறோம்டா காரணம் என்ன தெரியுமா? கொஞ்சம் தள்ளி போறதுல சில பிரச்சனைகள் ஆறி போகும், சில பிரச்சனையோட உண்மைகள் வெளியே வரும், சில குற்றவாளி இயல்பா என்ன செஞ்சிருவாங்க, வெளியே வந்துடும். விசாரிக்க முடியாம தள்ளி போற ஒரு பகுதி அது வேற. ஆனா இப்படி ஒரு பகுதி இருக்கிறது என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் சச்சரவு பின்னால கோபங்கள் குரோதங்கள் என்ற காரணங்கள் இருப்பதை போல நீ எனக்கு உரிமை என்கின்ற பகுதியும் நிறைய என்ன செய்து இருப்பது இருக்குது என்பதை புரிந்து கொள்ளணும். எந்த அளவுக்கு என்ன பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சாதாரண கலந்துரையால் நிறைய பேர் குடும்பங்களை சண்டையா முடிஞ்சிக்கிறா இல்லையா? சாதாரண கலந்துரையால் ரெண்டு பேரும் உட்கார்ந்தாலே அஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சிடும், அது வந்து பெரிய சண்டையில வந்து முடிச்சிடும். அது காரணம் என்ன தெரியுமா? நம்ம வந்து எப்படி இதை நிர்வகிக்கணும் என்கின்ற அந்த தூர பார்வை இல்லாததுனால உலகத்தையே நிர்வாகம் செஞ்சிருப்பாரு, அங்க ஃபெயிலியர் ஆயிடுவார். எப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அவங்களுக்கு முன்னுக்கால தலைவலின்னு சொல்றாங்க. எனக்கு சரியான தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்ற, வாரசா அப்படின்றாங்க. ஒரு பலமுறை சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஏன் நோயெல்லாம் பத்தி கவலைப்படணும், நீங்கள் மரணித்தால், ரசூலா நல்ல முறையில் சொல்றாங்க, ஏன்னா ரசூலா நகைச்சுவையா போய் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் மரணித்தால் உங்களுக்கு துஆ கேட்க போறவனா யார் இருப்பேன்? நான் தான் இருப்பேன், நான் தான் உங்களுக்கு தொழுவிப்பேன். அது பெரிய ஒரு ஈமான் உள்ள ஒரு பெண்மணிக்கு அது சந்தோஷம். நிச்சயமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அது சந்தோஷம் தான். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த பகுதியை பார்க்கல. எதை பார்த்தாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, நான் உங்களை கஃனிட்டு நானே குளிப்பாட்டி நானே தொழுவித்து நானே பிரார்த்தனை செய்வேன் அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா திருப்பி என்ன சொன்னாங்க தெரியுமா? அடுத்த நாள் கல்யாணம் முடிச்சிருவீங்க. ஹதீஸ்ல வர ஆதாரபூர்வமான செய்தி. எப்படி அடுத்த நாள் நீங்க திருமணம் முடித்து விடுவீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே எப்படி இருக்கும், நாங்க அந்த மஜ்லிஸ்ல முடிவு எடுப்போம், உருப்படியா தொழுகையை பத்தி ஜனாசா பத்தி பேசிட்டு இருக்கிற டைம்ல உங்களோட புத்தி போகலையே அப்படியே நம்ம வரலாறு ஃபுல்லா எட்டு திக்கு நம்ம எப்பயும் வரலாறுக்கு அப்படி போயிடுவோமே, எப்பயும் அந்த இடத்துல இருந்து வந்து அந்த பிரச்சனையை உண்டாக்கி சிக்கலாக்கி அந்த நரகமாக்கிடுவாங்க, அவ்வளவுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. பல் அன வா ரஸாஹ நாங்க ரசூலுல்லாஹ், இல்லை எனக்குத்தான் தலைவலி நாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, உங்களுக்கு முன்னால நான் மௌத்தாகிருவேன் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கடா, பல் அன வா ரஸா, எனக்கு என்னது சரி, எனக்குத்தான் தலைவலி என்ன ரசூலுல்லாஹ். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, ரசூலுல்லாஹ் வேதனை அளிக்கிறாங்க. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி சொன்னார்கள் என்ற செய்தியை தவிர மற்றபடி உள்ள அம்சத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அவர்கள் என் மீதுள்ள உரிமையில தான் என்ன செய்தார்கள், பேசினார்கள் என்பதைத்தான் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொன்னாங்களே தவிர மற்றபடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வார்த்தையும் சொல்லவில்லை என்பதை பார்க்கிறோம். காரணம், நபி அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நான் விடுபடக்கூடாது என்பது அவங்களோட சிந்தனை, நான் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய சிந்தனை என்பதை மட்டும் ரசூலுல்லாஹ் புரிஞ்சு கொண்டாங்க. பேச்சு அந்த இடத்துல என்ன செய்யல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடரவில்லை. அந்த ஒரு ரோசம் என்கின்ற குணம் இருக்க போய் தான் பல வகையில் கணவனை பெண்கள் என்னதான் நடந்துட்டாலும் விட்டு கொடுக்காமல் பேசக்கூடிய பல தருணங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். எங்கேயும் வந்து என்னது, நீங்க என்னமெல்லாம் நடந்திருக்கும், பெரிய இதே நடந்தீங்க, இந்த கணவனாயிருந்தா அட்டு தசக வெளியே போய் சரி வராதுடாப்பான்னு ஆயிரம் முறை ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் மார்க் என்ன செஞ்சிருப்பாங்க, பிரச்சனையை சொல்லியிருப்பாங்க. ஆனா மனைவிமார்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கூடி என்னமெல்லாம் பேசுவாங்க, ஒரு மணி நேரம் ஊருடைய பிரச்சனையெல்லாம் பேசிட்டு நம்மளுக்கு என்னத்துக்கே ஊர்பலாயின்னு பேசிட்டு போவாங்க. ஆனா ஒரு மணி நேரம் பேசியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஆனா கணவனை பற்றி பிளஸ் மட்டும் தான் என்ன செஞ்சிருக்கும், கூடுதலாக நல்ல பெண்களால அது மட்டும்தான் பேசப்பட்டிருக்குமே தவிர மைனஸாக பேசப்பட்டிருக்காது. காரணம் எனது என்கின்ற அந்த பகுதி. எனவே நம்ம இந்த ரோசம் என்கின்ற பகுதி இருக்குதே, இதை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் ரோசத்தின் காரணமாக ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் அதை நம்ம அதுக்கேற்ற முறையில் அணுகணும். ரோச நேரத்தில் பேசவே கூடாது. ரோச நேரத்தில் நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை என்ன தெரியுமா? அதை நீங்க கேட்பதுதான். அதை நீங்க கேட்பதுதான் மிகப்பெரிய உரிமை. நீங்க அமைதியை கேட் கேட்கிறேன்னு சொன்னா நீங்க கேட்கிறேன்றது அவங்களுக்கு விளங்கணும். பேசு பேசு இப்படி சொல்றதெல்லாம் கேட்கறது, இது சண்டை உண்டாக்குறது. அப்படி அல்லாமல் பேச விட்டு அதை அமைதியாக உள்வாங்கி உள்ளத்துல என்ன செய்யுது, அதை உள்வாங்க அமைதியாக இருந்து எல்லாம் முடிந்த பின்னால அமைதியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் உபதேசித்தால் பல பல உலகத்தில் உள்ள மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நிறைய குணமுடையவர்கள் என்னை விட உயர்ந்த குணமுடைய ஒருத்தன் இருக்க மாட்டானான்னு தேடுறான். அந்த குணத்தை வந்து அவனால மட்டும்தான் ஒத்தடம் கொடுக்க முடியும். அவர்கிட்ட போங்க பெரிய ஆறுதலா இருக்கும்னு நினைப்பாங்க. அவர்கிட்ட பேசுங்க பெரிய ரிலாக்ஸாக உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். அவர்கிட்ட பேசுங்க, அவர் தான் உங்களுக்கு பெரிய ஆறுதலாக என்ன செய்வார் இருப்பார். அவர் உங்களுக்கு நிறைய கைட் பண்ண. இதெல்லாம் எதனால வந்தது தெரியுமா? எல்லா குணங்களையும் மென்று வாழ முடிந்த சில நல்ல குணங்கள் என்ன செய்யுது இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையுடைய ஆயிரம் பிரச்சனைகள் என்ன செய்யும் போயிருக்கும். நிச்சயமாக கணவன்மாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும், அதுல சந்தேகம் கிடையாது. கணவனா கணவன்மாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் ரோசம் என்ற பகுதி கூடுதலாக அங்கிருந்து வெளிப்படுவதனால தான் நான் கணவன் எப்படி அதை அணுக வேண்டும், கணவன் எப்படி அதை நிர்வகித்துக் கொள்ள வேண்டும், பெண்களிடத்தில் ரோசம் அதிகம் உண்டு என்பதை பெண்கள் எப்படி என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அதை எப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை நான் இந்த இடத்திலே தொகுத்து சொன்னேன். கைரா ரோசம் என்கின்ற பகுதி ஒரு அழகான குணம். எங்கள் குழந்தைகளிடத்தில் கண்டால் கூட நாங்கள் என்ன செய்யணும், அதை வளர்த்து விட வேண்டும். சில பொழுதுகளில் நீங்கள் பல வருடங்களாக கொடுக்கின்ற கல்வியை விட அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆளுமை மிக்க ரோசம் இருக்குதே, அவனை முன்னேற்றும், அவனை என்ன செய்யும், பல இடங்களை கொண்டு போய் அவனை நிறுத்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல குணங்களை நெறிப்படுத்தி அதை நல்ல முறையில் வாழ்க்கையில் பயன்படுத்தவும் நிர்வகிக்கவும் எம் அனைவர்களுக்கும் ஆற்றல் தந்த அருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.